கர்த்தர் உன்மேல் பிரகாசிப்பார், பயப்படாதே. எண்ணாகமம் ஆறு இருபத்தி ஐந்து. கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். நாமாக இந்த உலகத்தில் பிரகாசிப்பது என்று ஒன்று உள்ளது. கர்த்தரால் பிரகாசிக்கப்படுவது என்று ஒன்று உள்ளது. இந்த உலகத்தின் பெரும்பாலான ஜனங்கள் உலகத்தை தான் விரும்புகிறார்கள். நான் பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். நான் சாதித்து காட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் வேதத்தை பின்பற்றுகிறவர்களுக்கு அவ்வாறான அழைப்பு கொடுக்கப்படவில்லை. உலகமானது நம்மை நாமாக இருக்க விடாதபடி பலருடைய சாதனைகளையும் எடுத்துக்காட்டி அதை போலவே நம்மையும் மாறச் சொல்கிறது. இந்த துறையில் சாதித்து காண்பி, அந்த துறையில் சாதித்து காண்பி என்று நம்மை ஒரு விதமான மன அழுத்தத்திற்குள் தள்ளுவதை பார்க்கிறோம். இன்றைய தலைமுறையினர் மிகவும் பாவப்பட்டவர்கள். இவ்விதமான கண்ணிகளுக்குள்ளும் மன உளைச்சல்களுக்குள்ளும் சிக்கி தவிப்பதை பார்க்கிறோம். பலர் இப்படிப்பட்ட தவறான தூண்டுதலினால் தற்கொலைக்கு நேராக கூட செல்வதை பார்க்கிறோம். ஆனால் கர்த்தரோ நம்மை அவ்வாறு அழைக்காமல் நானே உன்மேல் பிரகாசிப்பேன் என்கிறார். நானே உன்மேல் கிருபையாயிருப்பேன் என்கிறார். அவரது கிருபைதான் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. அப்படியானால் கர்த்தரால் பிரகாசிக்கப்படுவது என்றால் என்ன என்று நமக்கு கேட்க தோன்றுகிறது. கர்த்தருடைய பிரகாசம் என்பது வெறுமன வெளிச்சத்தை அர்த்தப்படுத்தாமல் அவருடைய நீதியை குறிக்கிறது. அவர் நீதியின் சூரியனாக இருக்கிறார் என்பதை நாம் அறிவோம். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று மல்கியா நாலு இரண்டில் பார்க்கிறோம். இதிலிருந்தே நீதிதான் அவரது பிரகாசம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். கர்த்தர் யார் மீதெல்லாம் உதித்திருக்கிறாரோ அவர்கள் மீது நீதி பிரகாசமாக இருக்கும். அவர்களிடம் அக்கிரமம் இருக்காது. ஒரு பெரும் பணக்காரர் தன் மீது கர்த்தர் உதித்திருக்கிறார், அதனால்தான் தன்னால் இவ்வளவு சாதித்து காண் காண்பிக்க முடிந்தது என்றும் பணம் சம்பாதிக்க முடிந்ததும் என்று சொல்வாராம். ஆனால் அவருடைய அக்கிரம செய்கையை அறிந்த அவருடைய மனைவியே அவரிடம் கர்த்தர் உதிக்கவில்லை, கர்த்தர் உதித்திருந்தால் அவர் நீதியாக நடந்திருப்பாரே என்று பதிலுக்கு சொல்வாராம். இப்படித்தான் அநேகருடைய நிலை காணப்படுகிறது. உங்களிடம் தேவனுடைய நீதி காணப்படுகிறதா? அப்படியானால் கர்த்தர் நிச்சயமாகவே உங்களிடம் உதித்திருக்கிறார். நீங்கள் நிச்சயமாகவே அவரால் பிரகாசிக்கப்பட்டவர்கள். எந்த தீய வல்லமையும் உங்களை மேற்கொள்ள முடியாது. நீங்கள் பயமில்லாமல் ஜெயமுள்ளவர்களாக வாழ்வீர்கள். ஆமென்.